தேவை கருதி இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகளின் மூலமாக அனைத்து இடங்களிலும் பாஜக எதிர்ப்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் தேவையும் நமக்கு இருக்கிறது. அதை செவனே செய்து வரக்கூடிய அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். நான் ஏன் பாஜகவை எதிர்க்கிறேன்? அது என்னுடைய முப்பத்தி இரண்டு பக்க நூல். அது நான் ஏன் பாஜகவை எதிர்க்கிறேன், நாம் எல்லோரும் ஏன் பாஜகவை எதிர்க்க வேண்டும், அதுதான் இன்றைய பேசுபொருள். நிறைய தோழர்கள் எல்லாருமே ஒருமித்த சிந்தனை கொண்ட தோழர்கள் தான் அந்த குழுவில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால எல்லோருக்குமே வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கருத்து இருக்க போறதில்லை. ஏற்கனவே இதற்கு முன்பு பல தோழர்கள், பல ஆளுமைகள் இந்த குழுவுல பேசியிருக்கிறாங்க. அவங்களும் பல செய்திகளை ஏற்கனவே உங்களோடு பகிர்ந்திருப்பார்கள். நான் சில புதிய செய்திகள் அல்லது ஏற்கனவே தெரிந்த செய்திகள் தான், அதை இன்னும் கூட கொஞ்சம் நினைவூட்டலாம். ஒரு சில செய்திகள் உங்களுக்கு தெரியாத செய்திகளாக கூட இருக்கலாம். அதனால நான் கொஞ்சம் வேற சில செய்திகள்ல இருந்து இன்னைக்கு இந்த அமர்வை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிபிசிக்கு ரகுராம் ராஜன் அவர்கள், இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் தலைவர், பொருளாதார ஆலோசகர், பிபிசி வலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். நண்பர்கள் சிலர் பார்த்திருக்க கூடும், சிலர் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. மிக முக்கியமானது ஒரு நேர்காணல். அதுல அவரிடம் அந்த பிபிசி செய்தியாளர் கேட்கிறார், இந்தியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது, இந்தியாவுடைய பொருளாதாரம் மேன்மை பெற்றிருக்கிறது, இந்தியா வல்லரசை நோக்கி நகர்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, ஒரு சில இளைஞர்களிடம் அவ்வாறான நம்பிக்கையும் இருக்கிறது, அது உண்மைதான் என்பது போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது, உண்மை என்ன, இந்திய பொருளாதாரத்தினுடைய நிலை என்ன என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ரகுராம் ராஜன் ஒரு பொருளாதார அறிஞராக அரசியலுக்கு அப்பாற்பட்டு விருப்பு வெறுப்பற்றவர்களாக சொன்ன பதில்கள் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான பதில்கள். நிலைமை அப்படி இல்லை அப்படிங்கிறாரு. இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது மிக மோசமாக இருக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் வறுமையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய பல ஆப்பிரிக்க நாடுகளை விட மோசமாக இருக்கிறது என்று அவர் சொல்வதுதான் மிக முக்கியமான இன்றைய இந்தியா முழுவதும் எதிர்கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. உண்மையே அதுதான். இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது பட்டினி தர வரிசை பட்டியலில் நாம் பல ஆப்பிரிக்க விட மிக மோச நிலையில் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது விருப்ப வெறுப்பு இல்லாம, இது ஏதோ எதிர்கட்சியை வந்து மேடை போட்டு பேசுற மாதிரி இல்ல. இவை அனைத்தும் அது அதற்கு என்று இருக்கக்கூடிய ஆய்வு மையங்கள், ஆய்வு நிறுவனங்கள், சர்வதேச அளவில் நடத்தக்கூடிய ஆய்வுகள். ஹியூமன் ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வு உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும். அந்த ஆய்வு கடந்த சில ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஆய்வுகளில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா வந்து பல ஆப்பிரிக்க நாடுகளை விட பின்தங்கி இருக்கிறது அப்படிங்கிறது பெருத்த அதிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட கொடுமை, சமீபத்துல வந்த செய்தி, தோழர்கள் எத்தனை பேருடைய பார்வைக்கு அது வந்துச்சு அப்படின்னு தெரியல.
இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு உச்சத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்று அது. ரஷ்யா உக்ரைன் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ரஷ்யாவிலிருந்து ரஷ்ய படைகளுக்கு ரஷ்ய படைகளோடு இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்கு, அந்த சண்டை செய்வதற்காக அவர்கள் வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. அந்த ஆட்கள் தேர்வுக்காக அவர்கள் இந்தியாவுக்கு வருகிறார்கள், இந்திய அரசினுடைய அனுமதியோடு. அதான் ரொம்ப முக்கியம். இந்திய அரசினுடைய அனுமதியோடு ரஷ்யாவில் போரில் பங்கேற்று சண்டையிடுவதற்கு ஆள் எடுக்க வருகிறார்கள். வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய உச்சத்தின் காரணமாக வட இந்தியாவிலிருந்து ரஷ்யாவில் அந்த போரில் பங்கேற்பதற்காக இளைஞர்கள் வேலைக்கு செல்ல ஆயத்தமாகிறார்கள், தயாராகிறாங்க. ஒரு பெருங்கூட்டம். இப்ப அதுல ஒரு நாலு ஐந்து பேர் இறந்தும் போனார்கள். அந்த தாக்குதலில் இறந்து போனவர்களுடைய உடலை இந்தியாவிற்கு கொண்டு வர முடியாமல் இந்திய அரசு தவித்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போர் மட்டுமல்ல, இஸ்ரேல் பாலஸ்தீனம் நடைபெறக்கூடிய அந்த போர்ல பாலஸ்தீனத்தினுடைய தாக்குதலால் சேதமடைந்த இஸ்ரேலில் கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு இந்தியாவிலிருந்து ஆட்கள் எடுப்பதற்கு இஸ்ரேல் நிறுவனம் ஒன்று உத்தரப்பிரதேசத்திற்கு வருகிறது. உத்தரப்பிரதேசத்து இளைஞர்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்து இஸ்ரேலுக்கு பணிக்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள். அதை ஒரு வட இந்திய ஊடகம் ஒன்று போய் அங்கிருந்து அந்த இளைஞரிடம் பேட்டி கேட்கிறார்கள். நீங்க வந்து இஸ்ரேலுக்கு போறீங்க இல்லைங்களே, அங்க போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்கள் உயிருக்கே ஆபத்து இல்லையா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன பதில் இன்னமும் ஊடகத்தில் இருக்கிறது தோழர்களே. இந்தியாவில் வேலை இல்லாமல் பசியால் பட்டினியால் போகக்கூடிய உயிர் அங்கே போர் முனையில் போனாலும் பரவாயில்லை என்று அவர்கள் சொன்ன பதில் அப்படியே இருக்கிறது இன்னமும் ஊடகத்துல. அப்போ நாம எவ்வளவு ஒரு மோசமான காலகட்டத்தில் இந்தியாவை கொண்டு போய் இந்த Modi அரசாங்கம் விட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு Modi யை மிகப்பெரிய பிம்பமாக கட்டி அமைத்து கட்டி எழுப்பி இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய இந்தியா பிறக்கும் என்றெல்லாம் அவர்கள் வாய்ஜாலத்தின் மூலமாக மக்களை ஏமாற்றி ஒரு பெரிய பிம்பமாக Modi யை கட்டி எழுப்பிய பொழுது Modi சொன்னது, ஐந்தே ஐந்து ஆண்டுகள் மட்டும் எனக்கு தாருங்கள், நான் இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன். ஐந்து ஆண்டுகளின் முடிவில் ப்ராக்ரசிவ் கார்டு, ஒரு ப்ராக்ரஸ் கார்டு ஒன்று உங்களுக்கு நான் கொடுப்பேன், நீங்க அப்ப என்ன கேள்வி கேளுங்க என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் ஒரு வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு கேட்டார். இப்பொழுது சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்தியாவை வல்லரசாக்குவேன்ட்டார். இந்த பத்து ஆண்டுகளாக என்ன செய்தார் என்பதை அவர் இதுவரை எந்த மேடையிலும் சொல்லவே இல்லை, எந்த மேடையிலும் சொல்லவில்லை. ரெண்டாயிரத்தி பதினான்கில் அவருடைய தேர்தல் அறிக்கை பக்கம் வாரியாக கூட என்னால் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பதினான்கு அவருடைய தேர்தல் அறிக்கையில் அவர்கள் குறிப்பிட்டது, கருப்பு பணத்தை மீட்பதற்கு என்று தனி ஒரு பிரிவே உருவாக்கப்படும், அது இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்தியர்களுடைய கருப்பு பணம் மிக அதிகமாக வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த நாட்டு வங்கி கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஹிந்து தி ஹிந்து ஏடு செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு மிக அதிக அளவிலான கருப்பு பணம் வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுகிறது. மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தினுடைய நிதித்துறை அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், வெளிநாடுகளில் இருக்கும் பணமெல்லாம் கருப்பு பணம் என்று அர்த்தம் அல்ல என்று ஒரு அரிய பதிலை சொல்லுகிறார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சுவிஸ் வங்கியில் யாரெல்லாம் பணம் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்ற தகவலை வெளியிடுவேன் என்று சொன்ன இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாசால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்து அவர் பெற்ற தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பெற்ற நிதியை கூட அவரால் வெளியிட முடியாத நிலையில்தான் இன்றைக்கு இந்தியா இருக்கிறது. இன்றைக்கு நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகலா பிரபாகர் என்று அவருடைய பெயர். அந்த பரகலா பிரபாகர் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியை தோழர்கள் பார்த்திருக்க கூடும். தேர்தல் நிதி பத்திரம் என்பது இந்தியாவின் ஊழல் மட்டுமல்ல, உலகின் மிகப்பெரிய ஊழல் என்று அவர் சொல்லுகிறார். சுப்பிரமணியன் சுவாமி சொல்லுகிறார், இந்தியாவை மிக மோசமான பாதைக்கு இட்டு சென்று விட்டார் Modi அப்படின்னு. நாமெல்லாம் பேசுவது இருக்கட்டும், அவங்களே சொல்லுகிறார்கள். இன்றைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளாக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற தொடங்கிவிட்டார்கள். அப்போ பாஜக இன்றைக்கு தன்னுடைய சரிவு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவையும் சரிவு பாதையில் கொண்டு போய் விட்டு விட்டது. வடகிழக்கு மாநிலங்கள் மேகாலயா, மணிப்பூர், அசாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக போட்டியிடவே அஞ்சுகிறது. அனைத்து மாநிலங்களிலும் தங்கள் கூட்டணி கட்சிக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுத்துவிட்டு அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். தமிழ்நாட்டில நம்முடைய DravidanModel அரசு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இரண்டரை ஆண்டுகளில் என்னவெல்லாம் திட்டங்களை கொடுத்தேன் என்று அவரால் சொல்லி வாக்கு கேட்க முடிகிறது. காலை உணவு திட்டத்தின் மூலம் பதினாறு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகிறார்கள். இங்க வந்து ஒன்று புள்ளி ஆறு கோடி மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நடக்கக்கூடிய திட்டங்கள், உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த திட்டங்கள் தான். அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வளவு திட்டங்களை ஒரு அரசு இரண்டரை ஆண்டுகளில் இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி விட்டேன் என்று சொல்லி வாக்கு கேட்க முடிகிறது. ஆனால் இன்னமும் ஒரு எதிர்க்கட்சியை போலவே எதிர்க்கட்சிகளை வசைபாடுகிறார் Modi. தான் ஆட்சி கட்சியில் இருக்கிறோம், தான் தான் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர், பிரதம அமைச்சர், தன்னுடைய அரசுதான் பத்தாண்டுகள் ஆண்டது என்பதை அவர் மறந்துவிட்டு மீண்டும் மீண்டும் அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி மனநிலையிலிருந்து உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு நாம பார்த்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த அரசு பதவியேற்கின்ற பொழுது, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு பதவியேற்கின்ற பொழுது கொரோனா பேரிடர் நாடு முழுவதும் தலைவிரித்து ஆடுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவச உடை அணிந்து கொரோனா பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்த்து நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி உற்சாகமூட்டி நாட்டு மக்களுக்கு கொரோனா மீது இருந்த ஒரு அச்சத்தை போக்குவதற்காக தன் உயிரையும் துச்சமென மதித்து கொரோனா வார்டுக்குள் அவர் செல்கிறார்.
இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இன்னொரு புறம் நம்முடைய பிரதமர் என்ன செய்கிறார் என்று பாருங்க. அவர் வந்து ஸ்கூபா டைவிங் உடை அணிந்து கடலுக்குள் ஸ்கூபா டைவிங் செய்கிறார். நீங்க அது கூட ஸ்கூபா டைவிங்கை கூட முழுமையாக செய்யல, ஸ்கூபா டைவிங் செய்வது போன்ற ஒரு புகைப்படத்தை மட்டும் எடுத்து வெளியிடுகிறார். மக்களோடு கொரோனா கவச உடை அணிந்து செல்கின்ற முதலமைச்சர் எங்கே இருக்கிறார்? ஸ்கூபா டைவிங் உடை அணிந்து போட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் எங்கே இருக்கிறார்? நாம வந்து இதை சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவையும் நேரமும் இப்பொழுது இருக்கிறது. நாம மீண்டும் விருப்பு வெறுப்பின்றி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களிடம் நாம ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுக்கிட்டே இருக்கோம். பத்து ஆண்டுகளில் நீங்கள் செய்தது என்ன என்பதை மட்டும் சொல்லி எங்களுக்கு ஓட்டு கேட்க வாருங்கள் நம்ம சொல்றோம். அதற்கு அவர்கள் தயாராக இல்லை. மாறாக அவங்க கொடுத்த அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ஸ்ல இந்தியாவினுடைய தலை சிறந்த மாநிலம் tamilnadu. நம்ம கொடுத்த ரிப்போர்ட்ல பாரதிய ஜனதா கட்சி அரசு, ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட் எல்லாவற்றிலும் இந்தியா தான் முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவில் tamilnadu தான் முன்னிலை வகித்த வகிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. பண வீக்கம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே பணவீக்கம் ஐந்து விழுக்காட்டிற்குள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய மாநிலம் இரண்டே இரண்டு, ஒன்று tamilnadu, இன்னொன்று கேரளா. ஒன்றில் திராவிட மாடல் அரசு, இன்னொன்றில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம், இடதுசாரி அரசாங்கம். இந்த ரெண்டும் தான் பணவீக்கத்தை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள். மற்ற எல்லா மாநிலங்களிலும் பணவீக்கம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. அப்ப எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை இவர்கள் வளர்ச்சியே இல்லாத மாநிலம் என்று பச்சையாக போய் சொல்லுகிறார்கள். வளர்ச்சியே அடையாத உத்தரப்பிரதேச மாடலை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அப்போ அதனாலதான் இன்றைக்கு Uthayanithi ஸ்டாலின் அவர்கள் மிஸ்டர் இருபத்தி ஒன்பது காசு என்று பிரதமரை அழைக்கிறார். நாம நிறைய நிதியை கொடுக்கிறோம், நமக்கு ஏன் தரல அப்படின்னு கேட்டா அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறார் பிரதமர். நாம கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், tamilnadu சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலிருந்து வரி வருவாயும் நிதி வருவாயும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது. தமிழ்நாட்டை இன்னொரு உத்தரப்பிரதேசமாக எங்களால் மாற்ற முடியாது. எனவே எங்களுக்கு பாஜக வேண்டாம் என்று சொல்கிறோம். இந்தியாவிற்கும் பாஜக வேண்டாம் என்று சொல்கிறோம். நீங்க விவசாய விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம்னார் Modi. ஆனால் விவசாயிகளை சுட்டு படுகொலை செய்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. எல்லாமே சொல்லொன்று செயலொன்றாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த இடத்திலும் சம்பந்தம் இல்லை. கோயில், சாமி, வழிபாடு இதை மட்டுமே ஒரு அரசு சொல்லி வாக்கு கேட்கும் அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான அரசு? நான் ஒரு சகோதரிகிட்ட பேசும்போது ஒரு கேள்வி எழுப்பினேன். அதை நான் இந்த அமர்விலையும் கூட கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கோயில் Modi ரொம்ப நல்ல மனிதர், அவருக்கு வாக்களிக்கலாம் தானே அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டார். அவர்கிட்ட கேட்டேன், என்ன அடிப்படையில சொல்றீங்க? அவர் கோவில் கோயிலாக செல்கிறார், எல்லா கோயில்களுக்கும் செல்கிறார் அப்படின்னு அந்த சகோதரி சொன்னார். நான் சொன்னேன், உங்க வீட்டுல ஒரு பொண் குழந்தை இருக்குது, நீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்க கேள்விப்பட்டேன், உங்க பொண்ணை வந்து நான் சொல்ற ஒரு மாப்பிள்ளையை கட்டி கொடுப்பீங்களான்னு கேட்டேன். மாப்பிள்ளை நல்ல பையனா இருந்தா கொடுக்கலாமேன்னாங்க. ரொம்ப நல்ல பையன், அவர் போகாத கோயிலே கிடையாது, கட்டுன காய் வெட்டியை கழட்டி கீழே வைக்கவே மாட்டாரு, கோயில் கோயிலா சுத்துவாரு, நல்ல பையன், அவருக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுங்க என்ன. அந்த அக்கா கேட்டாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு? மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கலாம் ஒன்றும் போலக்கா, சும்மா தான் இருக்கிறாரு, பட் நல்லா கோயில் கோயிலா போவாருக்கான்னு. அந்த அக்கா சொல்லிச்சு, வெறும் கோயிலுக்கு போறாருங்கிறதுக்காக ஒரு வெங்கம் பயலுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. வேலை வேணும்ல, வேலை வெட்டி இல்லாத வெங்கம் பயலுக்கு நான் எப்படி என் பொண்ணை கட்டி கொடுப்பேன்? உண்மையிலே நடந்தது இது. அந்த அக்கா கேட்ட கேள்வி. நான் சொன்னேன், எங்க உங்க ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கே நீங்க வந்து மாப்பிள்ளை கோயிலுக்கு போறாதனாலேயே கட்டி கொடுக்க மாட்டேன், நான் வந்து வேலை வெட்டி வேணும் மாப்பிள்ளைக்குன்னு சொல்றீங்களே, இந்த நாட்டையே கொடுக்கணும் இல்லையா? ஆட்சி செய்ய போறாரு பிரதமர், அவருக்கு ஏதாவது உருப்படியா அவரால் திட்டங்கள் நடந்திருக்கா, அவரால் உருப்படியா அந்த நாட்டுக்கு நாலு நல்லது நடந்திருக்கா நம்ம யோசிக்க வேண்டாமா? வெறும் கோவிலுக்கு போகிறார் என்ற காரணத்தினாலேயே ஒருவருக்கு நாம் வாக்களிக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, கரெக்டு தான், உண்மைதான். இப்போ மக்களிடம் நாம் இப்படி உரையாடி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. இவற்றை நாம் தொடர்ந்து எல்லா தளங்களிலும் எல்லா வழிகளிலும் செய்து கொண்டே இருப்போம். பாஜக, நான் எப்பொழுதும் தமிழ் கேள்வி வலைக்காட்சியில என்னுடைய தமிழ் கேள்வி யூடியூப் பக்கத்துல சொல்லக்கூடியதா, பாஜக நாட்டுக்கு, வீட்டுக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, பெண்கள் முன்னேற்றத்திற்கு கேடு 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 கேடு. அதை நாம நினைவில் கொள்ளணும். இன்னைக்கு சத்யபிரதா சாகு தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லுகிறார், tamilnadu அமைதி பூங்கா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, எனவே தமிழ்நாட்டில் தேர்தல் வந்து அமைதியாக நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வட மாநிலங்கள் அப்படி இல்லை. அப்போ வட மாநிலங்களில் இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. மல்யுத்த வீராங்கனைகள் அவ்வளவு போராடியும் பிரிஜ்பூஷன் சிங்க பதவியிலிருந்து நீக்குவதற்கு யாரும் தயாராக இல்லை, இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் தயாராக இல்லை. அப்ப இப்படியான ஒரு காலகட்டத்தில் இந்த தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நின்று பாசிசத்தை வீழ்த்துவோம், பாஜகவை வீழ்த்துவோம். ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி வைத்துவிட்டு நீங்க வந்து பதிமூன்றாயிரம் கோடி தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக வசூலித்து விட்டு இடி, சிபிஐ, வருமான வரித்துறை என்று எல்லாவற்றையும் தன்னகத்தே வைத்துக் கொண்டு மசில் பவர்மாங்க, முறுக்கி கையை முறுக்கி கூட்டணி வைத்துக்கொண்டு எல்லா விதமான அறத்திற்கு புறம்பான ஒரு அரசியலையும் செய்துவிட்டு பாஜக தேர்தல் அரசியலுக்கு வருகிறது, களத்திற்கு வருகிறது. நாம் அறத்தின் பக்கம் நின்று சண்டை செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அறம் வெல்லும். நாம் வந்து இந்த சண்டையில கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். ஆஹ் இன்னும் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு இந்த வர இருக்கக்கூடிய இந்த இருபது நாட்களும் நாம் சோர்வடையாமல் பணியாற்றுவோம். நிச்சயமாக பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் என்று சொல்லி ஆஹ் ரொம்ப நன்றி. நல்ல ஒரு வாய்ப்புக்கு உங்களோடு என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்க. நன்றி. நான் பயணத்தில் இருக்கிறேன், தொடர்ந்து விரிவாக பேச முடியலை. நான் டிரைவ் பண்ணிட்டே பேசிட்டு வந்துட்டேன். ஆஹ் அதனால ஆடியோ எதுவும் கிளியரா இல்லையா அப்படின்னா அதுக்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும்.
வாய்ஸ் உங்க வாய்ஸ் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா எந்த தடங்களும் இல்லை, நல்லாவே கேட்டது. ஆஹ் உங்களுக்கு நீங்கள் உங்க வாகனம் ஓட்டிக்கொண்டே எங்களுக்கு இந்த பேசுனது வந்து உண்மையிலேயே பாராட்டுறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆஹ் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால நம்ம நேரட்டாக இன்னைக்கு நன்றி உரைக்கு போயிடலாம். கேள்வி பதில் பொதுவாக எடுப்போம். நீங்கள் வாகனம் ஓட்டி இருக்கிறதுனால வேண்டாம். ஆஹ் நன்றி உரை வழங்க வருகிறார் திராவிட கவிஞர் ஜேக்கப்.
வணக்கம்ண்ணா. இன்று அண்ணனுடைய ஸ்பெஷல் இதில் ஒரு அரை மணி ஒரு அரை நிமிடம் கூட எடுத்துக்கிறேன், இரண்டு நிமிடம் எடுப்பேன். ரெண்டு இரண்டு நிமிடம். ஏன்னா அண்ணனை வந்து நன்றி சொல்லணும், புகழணும், என்ன அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ளவர். இந்த எட்டு மணி நிகழ்வு, அதாவது இந்த இணையத்தில் பாஜக வேண்டாம் வேண்டாம் பாஜக அந்த ஒரு தலைப்பில் சிறப்பாக இது எட்டாம் அமர்வு இது. ஆக்சுவலாக இந்த எட்டு மணி நிகழ்வில் இணையத்தில் அனைவரையும் திரும்பி பார்க்க மட்டுமல்ல, நல்ல கருத்துக்களையும் பாசிச சக்திகளுக்கு அந்த அவர்களின் பொய்களை தோலுரித்து தேர்தல் நேரத்தில் எடுக்க வேண்டிய முடிவுகளை பேச்சாளர்கள் மூலம் பதிய செய்து திரும்பவும் கேட்க செய்து கொண்டிருக்கும் நமது சோசியல் ஜஸ்டிஸ் பிரைகேட் குழுவினருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் கடந்த நன்றி அண்ணா. மீண்டும் இந்த நன்றி உரை வாய்ப்பு எனக்கு நல்கிறீர்கள், நன்றி. அருமையான ஒரு முன்னுரை வரவேற்புரை நல்கிய அருமை அண்ணன் பாலகுமார் அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அதாவது இப்போ செந்தில் அண்ணனுக்கு ஒரு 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 நிமிடம் ஒரு மனதில் தோன்றியது கருத்து நன்றி உரையாக வைத்திருக்கின்றேன். பாஜகவினருக்கு வேல் என்றால் பிடிக்கும், ஆனால் அண்ணன் செந்தில் என்று சொல்லி பாருங்கள், பிடிக்காது. வேல் அங்கு யாத்திரை போவது, செந்தில்வேலன் அண்ணன் என்றால் அங்கு நித்திரை போவது. அவர்கள் நித்திரை போய்விட்டது இவருடைய விடைகளைக் கண்டு, இவருடைய தெளிவான நடைகளைக் கண்டு. ஆம், நித்திரை போக்கி முத்திரை பதித்த சான்றோர் திராவிட பண்பாளர் அண்ணன் செந்தில்வேல் அண்ணன் அவர்கள். மனமார்ந்த நன்றி அண்ணா, அந்த அருமையான பேச்சுரை கொடுத்திருக்கிறீர்கள். ஆங்கில மேதைகள், தமிழ் மேதைகள், அறிவியல் மேதைகள் வரிசையில் வரலாற்று மேதைகளாக உருவாகி வருகிறார் அருமை அண்ணன். வரலாற்றுகளை மேடைக்கு மேடை ஏறி பேசுகிறார். இந்த சேலம் மாநாட்டில் கூட பெரியார் வரலாறை அற்புதமாக அந்த கிடைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த வரலாறை திணித்தார் அந்த உடன்பர்களிடத்தில். அருமை அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா, நன்றி அண்ணா. இந்த சோசியல் ஜஸ்டிஸ் பிரைகேட் அந்த சமூக நீதி வரலாறு அந்த படையின் அணியின் சார்பாக மீண்டும் வரவேற்பு நன்றி. அந்த சொற்களில் மட்டுமல்ல, செயல்களில் மட்டுமல்ல, நம்ம அருமை செந்தில் அண்ணன் தம் பெயரிலும் தில் வைத்திருக்கிறார். அண்ணன் செந்தில் வேல் அல்லவா? அண்ணன் வேல் என்றால் அழகு, ஆனால் இங்கே செந்தில் வேல் அண்ணன் என்றால் அழகு, சொல்லாடல் அழகு, திராவிட நடை அழகு, விடைக்கு அதாவது வினாவிற்கு விடை தரும் அழகு அழகு, சமூக பார்வை அழகு. வாழ்க அண்ணா. மீண்டும் வரவேற்பு கலந்த வாழ்த்து கலந்த நன்றியை ஆணித்தரமாக நாங்கள் இந்த வேண்டாம் பாஜக தலைப்பில் நீங்கள் சிறந்த உரையாற்றியதற்கு சோசியல் ஜஸ்டிஸ் பிரைகேட் சமூக படையணி சார்பாக நன்றியினை பதிவிட்டுக் கொள்கிறோம். மேலும் இந்த இந்த நிகழ்வை, இந்த உரைகளை கண்சித்த நல்ல உள்ளங்கள், உடன்பிறப்புகள், சமூக வலைதள ஆர்வலர்கள், பொதுநிலையாளர்கள் ஏன் எதிரணியில் கேட்டிருக்கிறீர்கள், மனமார்ந்த நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். சோசியல் ஜஸ்டிஸ் பிரைகேட் நமது சமூக நீதி படையணி சார்பாக நன்றி அண்ணா.